தொந்தரவுக்குள்ளே ஒரு சுகம் கண்டேனடி என்று பாரதிதாசன் ஒரு இசைப்பாட்டை எழுதினார். அந்த தொந்தரவும் சுகமும் வேறு. ஆனால் இங்கே உடல் உபாதையோடு எனக்கு தொந்தரவு இருந்தாலும் இந்த பயிற்சி பள்ளியை, இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிற வாய்ப்பு எனக்கு ஒரு சுகத்தை கொடுக்கிறது. ஆகவேதான் இந்த நிகழ்ச்சியினில் நான் பங்கு கொண்டேன். சலபதி வேகமானவர். அவர் மறைமலையடிகள் நூலகத்தில் நூலகராக இருந்தபோது நான் மிதிவண்டியில் சென்று புத்தகங்களை கேட்டு வாங்கி குறித்து கொண்டேன். ஒரு நாற்பது ஆண்டு இருக்குமா? சலபதி இருந்தால் தெரியும், வரல போல இருக்கு. நாற்பது ஆண்டு இருக்குமா? நாற்பது ஆண்டு ஓடி போயிடுச்சு. அப்போது எழுதி வைத்ததெல்லாம் பிறகுதான் உதவியது. அப்போது எவ்வளவு நேரம் அதற்கு எடுக்கிறது, எவ்வளவு காலம் ஆகிறது. பிரின்ஸ் சொன்னார், இங்கு வந்திருப்பவர்களுக்கு, பயிற்சி பெறுபவர்களுக்கு எப்படியெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும், ஆய்வில் எவ்வளவு தொந்தரவு இருக்கிறது, அந்த ஆய்வை எப்படி எதிர்கொள்வது, அந்த ஆய்வை எப்படி எடுத்துக்கொண்டு முடிவுக்கு வருவது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் அனுபவித்ததை எடுத்து சொல்லுகிற ஒரு பயிற்சி வகுப்பாக அது அமைய வேண்டும் என்று அவர் கருதினார். அதனால்தான் என்னை அழைத்தார். இங்கே பதினைந்து நிமிடங்கள் தான் எனக்கு போட்டிருக்கிறார்கள். எனக்கு உண்மையிலேயே அது போதாது. ஆனால் என்னுடைய ஆர்வம் காரணமாக உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இரண்டொரு நிகழ்ச்சிகளை நான் கண்டிப்பாக சொல்லத்தான் வேண்டும்.
திமுகவினுடைய எட்டாவது மாநில மாநாட்டில் சாக்ரடீஸ் என்ற தலைப்பில் ஒருவர் பேசினார். அவர் இப்போ உயிரோடு இல்லை, பேரையும் சொல்ல வேண்டாம். நல்ல நண்பர் தான், ரொம்ப அழகாக பேசுவார். சட்டமன்றத்தெல்லாம் கலக்கலக்குன்னு கலக்கியிருக்கார், ஒரே ஒத்தியில் ஒரே ஆளாக. அப்பேற்பட்ட புகழுக்குரியவர் கலைஞர் எழுதிய ராஜாராணி திரைப்படத்தில் சாக்ரடீஸ் பற்றி அவர் எழுதிய வசனத்தை அப்படியே ஒப்படை ஒப்பித்துவிட்டு அந்த மாநாட்டில் அமர்ந்து விட்டார். லட்சக்கணக்கான பேர். அவர் முன்னுரையை ஒன்று சொன்னார். எனக்கு சாக்ரடீஸ் எல்லாம் பற்றி ஒன்றும் தெரியாதுங்க, நான் ஒன்றும் படிக்கலை. ஆனால் கலைஞர் எழுதின உரையாடல் தான் எனக்கு தெரியும், நான் அதை மட்டும் சொல்லிவிட்டு உட்காந்துடுறேன்னு உட்காந்துட்டேன். முரசொலி மாறனுக்கு ரொம்ப கடுமையான கோபம். இரவு மாநாடெல்லாம் முடிந்தது. நான் எங்கே இருக்கிறேன் என்று தேடி என்னை பிடித்து அழைத்து வந்தார்கள். எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் என்னை போய் தேடுறாங்க, அவசியம் இல்லையா அவங்களுக்கு. இரவு ஒரு மணிக்கு கலைஞர் அமர்ந்திருந்தார், மாறன் இருந்தார். எங்க நீங்கள் முரசொலியில் வாரம் ஒரு தலைவரை பற்றி எழுதணும், என்ன பேசுகிறான் அவன் அப்படி இப்படின்னு அந்த சாக்ரட்டிஸை பற்றி பேசியவரை கடுமையாக பேசினார். அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூத்தொன்றுகளில் அடிக்கற்கள் என்று முரசொலியில் எழுதினேன். புதையல் பகுதியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. நூற்றி ஐம்பது தலைவர்களை பற்றி எழுத வேண்டும் என்று பட்டியலிட்டேன். ஆனால் என்னால் எண்பது பேரை மட்டும்தான் எழுத முடிந்தது. ஏனென்றால் செய்திகள் இல்லை. அவர்கள் பெயரை தெரிகிறது, அவர்கள் செய்த பணிகளை தெரிகிறது, அவர்கள் அனுபவித்த சிறை வாழ்க்கையை பற்றி நாம் பார்க்கிறோம்.
அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசியதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் அவர் எங்கிருந்து வந்தார், எவ்வளவு படித்தார், இந்த இயக்கத்துக்கும் அவருக்கும் உறவு ஏற்பட்டதற்கு என்ன காரணம், எதனால் அவர் அந்த உறவை வளர்த்து கொண்டார் என்று பார்க்கிற அந்த செய்திகளை அறிய முடியவில்லை. எடுத்துக்காட்டிற்காக பெரியாருடைய நண்பரான பாவே மாணிக்க நாயக்கர், கீழே ஆய்வகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஐயாவை பற்றிய பெயிண்டிங்ஸ் அங்கே ஒன்று இருக்கும். காசியில் எச்சிலையில் இருந்து அவர் உணவை சாப்பிடுகிற அந்த ஆயில் பெயிண்டிங்கை செய்தவர் பாவே மாணிக்க நாயக்கர். கீழே இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ வச்சுருக்காங்களா, இருக்கா? அந்த பாவே நாய மாணிக்க நாயக்கரை பற்றி எழுத வேண்டும். நாலு வாரத்துக்கு முன்பாகவே மூன்று வார செய்திகளை தயாரித்து விட வேண்டும். எதையும் பார்க்கிற கலைஞர் இதை பற்றி கேட்கவே மாட்டார், வந்தபோது தான் படிப்பார். பாவே மாணிக்க நாயக்கர் வீடு எங்கே இருக்கிறது? நான் இருக்கிற பகுதியில் தான் இருந்தது. அது எனக்கே தெரியவில்லை. இப்பொழுது டிடிகே சாலை, அப்போது மோபரிஸ் ரோடு. கடைசியில் ஆழ்வார்பேட்டை பகுதியில் ஒரு பெரிய பாழடைந்த பங்களா. நீண்ட காலம் நான் மிதிவண்டியில் போகிற போதெல்லாம் அதை பார்ப்பேன். யார் வீடு இது அப்படின்றதான் ஒரு நினைப்பு வருமே தவிர இன்னார் வீடு என்று எனக்கு தெரியாது. பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஒரு தோழர் பி ஆர் ராமலிங்கம் என்பவர் ஜனசக்தியில் இருந்தார். அவர் என்னிடம், இது பாவே மாணிக்க நாயக்கர் வீடுங்க அப்படின்னு சொன்னார். ஓ, இதுதான் அந்த புஸ்தகத்தில் இருக்கா? திடலில் இருக்க அந்த புஸ்தகம். அந்த பங்களாவுடைய ஃபோட்டோவை போட்டிருப்பாங்க. ஆனால் மோபரிஸ் ரோட்டில் எங்கே இருக்குது? இப்போ இருக்கிற நாரதகான சபாவுக்கு எதிரே இருக்கிற பங்களாவை நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. எவனோ ஒரு சேட்டு ஒரு மண்ணெண்ணெய் கடை வச்சுருந்தான், பெரிய அளவில் ஹோல்சேல். இப்போ அங்கே பெரிய கம்பெனி வந்திருக்கு. அந்த இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் உள்ள பங்களாவில் பேசினேன். பாவே மாணிக்கம் பெரிய ஹால். அதாவது பங்களான்னா அதுக்கு என்ன பேருன்னா பில்டிங் பங்களா இல்லை. பங்களான்னா தோட்டம் துறவுமாக முன்பகுதி இருக்கணும், இன் அண்ட் அவுட் கேட் இருக்கணும், ஒரு போர்ட்டிக்கோ இருக்கணும். அந்த அதுதான் பங்களா.
அது மாதிரி தான் அது இருந்தது. அது உள்ளே போய் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் நான் அந்த போர்ட்டிக்கோவில் வச்ச உடனே என் சைக்கிள் இத்தனோண்டு இருக்குது. அவ்வளோ கம்பீரமான பங்களா. உள்ளே போய் நுழைஞ்சேன். அவர் வந்து இப்படி போட்டுக்கிட்டு இப்படி நிற்கிற பாவே மாணிக்க நாயக்கர் படம் கீழே இருக்கும். அதெல்லாம் அந்த படம் மாட்டப்பட்டிருந்தது ஆயில் பெயிண்டிங்ஸில். ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்துருந்தாங்க. அதிலே ஒரு ஆண்மகன் அவர் அமர்ந்திருந்தார். போய் வணக்கம் சொன்னேன். முரசொலியிலிருந்து வர்றேங்க அப்படின்னு. என்ன வேணும் அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, இந்த பாவை மாணிக்க நாயக்கரை பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாறு வேணும். அப்படியா? நான் அவருடைய பையன், என் பேர் முருக மாணிக்கம். அவர் சாகிற போது எனக்கு அஞ்சு வயசு. எனக்கு என்ன அவரை பற்றி தெரியும்? நான் ஒரே பையன், ஆனால் அவருக்கு நாலு மனைவிகள் அப்படின்லாம் ஆரம்பித்தார். இல்லை, உங்களுக்கு என்ன தான் தெரியும், அவர் எவ்வளவோ பெரிய செயல்லாம் செய்திருக்காருன்னு படிச்சிருக்கேன். எங்ககிட்ட ஒன்றும் குறிப்பு இல்லைங்க. அவர் எழுதின புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு போய் தேட சொன்னார். பணியாள் போய் தேடினார். பணியாள் போய் தேடி கொடுத்தார் புத்தகத்தை. எல்லாம் செல்லடித்த புத்தகங்கள். அதை வைத்துக்கொண்டு எந்த பயனும் நான் செய்ய முடியாது, எழுதவே முடியாது. கடைசியில் எங்கே இருந்தது தெரியுமா அந்த புத்தகங்கள்? C P Ramasamy Iyer foundation. Iyer வீட்டில் இருந்ததுங்க மாணிக்க நாயக்கர் புஸ்தகம்லாம். அங்கே பார்த்து தான் பாவே மாணிக்க நாயக்கரை பற்றி முரசொலியில் கட்டுரை எழுதினேன். அவ்வளவு வரவேற்பு. சேலம் பாகல்பட்டியிலிருந்தெல்லாம் எல்லாம் கிழவர்கள் தான். இப்படி அந்த ஒவ்வொரு கட்டுரைகளுக்கும் வரவேற்பு இருந்தது. அதிலே பெரியாருடைய இயக்கத்திலே ஒரு சுயமரியாதைக்காரராகவும் ஒரு சோசலிஸ்டாகவும் ஒரு பொது உடைமைக்காரராகவும், சோசலிஸ்ட்டு பொது உடைமை ஏறக்குறைய ரெண்டும் ஒன்று தான். அந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் நான் வரமாட்டேன்.
அது ஒரு சூப்பர்லேட்டிவ் டிகிரி மாதிரி. நம்ம சலபதியெல்லாம் நல்லா விளக்குவார், நமக்கு அவ்வளவு இதெல்லாம் இல்லை. அந்த சோசலிஸ்ட் பொது உடைமைவாதியாக இருந்த முத்துசாமி வல்லத்தரசை பற்றி எழுத வேண்டும் என்று எனக்கு ஆசை. அவரை தேடி எங்கே போவது? திராவிட நாட்டை புரட்டி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்திலே அவர் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரையை படித்து பார்த்தால் அதில் அப்போது இருக்கிற பிரச்சனைக்கான சாரம் இருந்ததை தவிர அவரை பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் அதிலிருந்து தேட முடியாது. சரி என்று அப்படியே விட்டுவிட்டு வேறு சில நபர்களை பற்றியெல்லாம் எழுதி கொண்டிருந்தேன். தஞ்சையிலே பத்து நாள் தங்க வேண்டியிருந்தது. புதுக்கோட்டைத்தான் அவருடைய சொந்த ஊர். ஒரு நாள் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. புதுக்கோட்டைக்கு பேருந்திலே சென்றேன். முன்பின் புதுக்கோட்டைக்கு நான் சென்றதில்லை. அப்போதுதான் முதன்முறையாக புதுக்கோட்டைக்கு போகிறேன். நகர தொடக்கத்திலேயே கருப்பு சிவப்பில் ஒரு மிதிவண்டி நிலையம் ரொம்ப கம்பீரமாக போர்டெல்லாம் போட்டு ஒரு நாற்பது சைக்கிள் வரிசையாக வச்சு இருந்தது. அந்த இடத்துல இறங்கிட்டேன். யாராவது நம்ம ஆள் இருக்கார், இங்கே இறங்கிடலாம். அங்கே இறங்கிட்டேன். அங்கே இறங்கி அவரை போய் பார்த்து போர்டெல்லாம் வச்சுருந்தார். அண்ணா படம், கலைஞர் படம், ஐயா படம் தவிர எல்லாம் வச்சுருக்காரு. சரி, அவரை போய் விசாரித்தேன். நான் முரசொலியிலிருந்து வர்றேன், நீங்கள் வந்து புதுக்கோட்டை நகராட்சி உறுப்பினராக இருக்கீங்கன்னு தெரியுது பார்த்தா. இங்கே முத்துசாமி வல்லத்தரசுன்னு ஒருத்தர் புகழ்பெற்று இருந்திருக்கிறாரு முப்பதுகளில். இந்த புதுக்கோட்டை ராஜாவையே அவர் எதிர்த்திருக்கார். அதனால் நாடு கடத்தப்பட்டிருக்கிறாரு. இந்த ஊரில் தான் அவங்க குடும்பம் இருக்குது. உங்களுக்கு அவரை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அப்படின்னு ஒரு ஆளே கிடையாதுங்க, தப்பாக நீங்கள் வந்து செலவு பண்ணின்னு வந்திருக்கீங்க. என் ஃபோன் நம்பர் கேட்டிருந்தா அப்போவே நீங்கள் ஃபோனில் கேட்டிருந்தா சொல்லிகிட்டு இருப்பேனே, இவ்வளோ ஒரு தூரம் வந்துட்டீங்களே பாவம் அப்படின்னு. இந்த அயர் சைக்கிள் எடுக்க வந்தவன் ஒருத்தன் இதை கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஓ அப்படிங்களா, நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் அவரை. இங்கே ரொம்ப வயசானவர், தொண்ணூறு வயசு, ஒரு முதலியார் ஒருத்தர் இருக்கார், அவரை நீங்கள் போய் பாருங்கள். பஸ்ஸில் எப்படி வந்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த சர்ச்சு பக்கமாக வந்தேன், என்ட்ரன்ஸு, புதுக்கோட்டை என்ட்ரன்ஸ். அப்படிங்களா, அங்கே தான் ஒரு வீடு இருக்குது, நீங்கள் போய் அங்கே பாருங்கள், இவங்களெல்லாம் கேட்காதீங்க, தெரியாது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். நான் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை வச்சுக்கிட்டு அங்கேருந்து நீ இந்த பக்கம் சர்ச்சுக்காக போப்பா, அங்கே யாரோ இருக்காங்களாம் பார்க்கலாம். பேரும் தெரியாது, முகவரியும் தெரியாது, முதலியார்னா எந்த முதலியார்? சரின்னு போயாச்சு. அந்த குறிப்பிட்ட சர்ச்சுக்கிட்ட போனோம். அந்த வீதியில் ஒரு நிறைய கூட்டமாக நிற்கிது. இந்த ரிக்ஷாக்காரன் ஒரு ஓரமாக போய் நின்னான். நான் போயிட்டு வரேன், நீ இருப்பா, இந்த வண்டியிலேயே உபயோகப்படுத்திக்கலாம் இன்றைக்கி முழுக்க அப்படின்னு சொன்னேன். இல்லையா நானும் கூட வரையான் அப்படின்னு கூட வந்தான். உள்ளே வந்து கேட்டேன். அந்த கூட்டத்தில் ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டேன், யாரோ முதலியாருன்னு சொல்கிறாங்களப்பா, யாருன்னு. அவர் தாங்க இதை செத்து போயிட்டார் பாருங்க அப்படின்னாரு. சரின்னுட்டு இதெல்லாம் இவன் இந்த ரிக்ஷாக்காரன் கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் ரிக்ஷாவில் ஏறி உட்காந்து, நீ அந்த மிதிவண்டி கடைக்கு போப்பா, இந்த கோர்ட் எங்கே இருக்குதோ அங்கே போ பார்க்கலாம் அப்படின்னு. ஏன் நீங்கள் என்னையா தேடுறீங்க? நான் இந்த ஊருக்கு ராமநாதபுரத்துலேருந்து பஞ்சம் பிழைக்க வந்தேன், நீ என்ன தேடுறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி இப்போ ஒரு முத்துசாமி வல்லத்தரசுன்னு ஒரு பெரிய தலைவர் இருந்திருக்காரு, அவரை தேடிக்கிட்டு இருக்கேன். அவர் வாழ்ந்து இறந்து போனவர். அவங்க குடும்பம் இங்கே எங்கேயே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்க குடும்பத்தை பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்க அப்பாவை பற்றி செய்திகள் கிடைக்கும், அவங்க முன்னோர்களை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க, அதுக்காக நான் வந்தேன். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படாதீங்க. இந்த பேர்லேயே நான் ஒரு போர்டு பார்த்தேன். அது வந்து புதுக்கோட்டை கோர்ட்டுக்கிட்டே இருக்குது. அந்த தெருவுக்கு நான் போட்டேங்களா அப்படின்னு கேட்டான். சரி போப்பா, பரவாயில்ல போ. சரின்னு அந்த தெருவுக்கு போனோம். போனால் பழைய ஓட்டு வீடுகள், அந்த கிராம சாயல் முற்றிலும் இழக்காத ஒரு தெரு, அது உள்ளே போய் நிப்பாட்டினார். மணி காலையில் ஒரு பத்தரை பதினொன்று இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை அது. ஒருத்தர் கார் தொடச்சிக்கிட்டு இருந்தார், தண்ணியை போட்டு காரெலாம் தொடச்சிட்டு இருந்தார். அப்படி பார்த்தேன். பார்த்தா ரெண்டு போர்டு இருந்தது. ஒரு போர்டில் வீராயி வல்லத்தரசு, இன்னொரு போர்டில் கோவிந்தம்மாள் வல்லத்தரசு. இது என்னப்பா பெண்கள் பேராக இருக்கேன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. சார் அந்த ஐயாவை கேட்டு பாருங்களேன் சார் அப்படின்னா அந்த ரிக்ஷாக்காரன். அவரை போய் கேட்டேன். அவர் சொன்னார், நான் தான், என்ன வேணும் உனக்கு அப்படின்னா. இது மாதிரி இங்கே முரசொலியிலேருந்து வந்திருக்கேன், இந்த முத்துசாமி வல்லத்தரசு பெரிய தலைவராக இருந்திருக்கிறாரு, அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவர் வீடு எங்கன்னு இந்த ரிக்ஷாக்காரனை கேட்டேன். இது மாதிரி வல்லத்தரசுன்னு எழுதியிருக்கும் ஒரு வீடு, அங்கே போய் கேளுங்கன்னு சொன்னான். ஆமாம், எங்கள் அப்பந்தான் நூறு வேலி கிட்டத்தட்ட பாழடிச்சிட்டு போயிட்டான், அவனை பற்றி தேடிட்டு நீங்கள் வந்தீங்களா, வேறு வேலை இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கண்ணாமுன்னான்னு வழிஞ்சார். இவர் போட்ட சத்தத்தில் உள்ளே இருந்து ஒரு அம்மா ஓடி வந்தாங்க. என்ன வேணும் ஐயா உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப மரியாதையாக பணிவோடு கேட்டாங்க. வியப்பாக இருந்தது எனக்கு. இவர் இப்படி சத்தம் போடுறாரு, அந்த அம்மா பணிவோடு கேட்டாங்க. வாங்கன்னு கூப்பிட்டு போய் ஒரு விசு பலகையில் என்னை உட்கார வச்சாங்க. என்னையா சாப்பிட்றீங்கன்னு கேட்டாங்க. என்னடா வேடிக்கையாக இருக்கே, இவ்வளவு பண்ணார் அவர். போட்டு உடனே ஏதோ எடுத்து வந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். என்னய்யா உங்களுக்கு வேணும் இது மாதிரி. ஓ இதானே, அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் கோவிந்தம்மாள் வல்லத்தரசு, இந்த போர்டில் போட்டிருக்குன்னு சொன்னீங்களே அவங்க தான் இப்போ வருவாங்க, அவர் எங்கள் அத்தான், உங்களுக்கு வேண்டியதை அவர் சொல்லுவார் அப்படின்னு சொன்னாங்க. அவரும் வந்தார். இதே பாட்டை கொஞ்சம் மென்மையாக சொன்னார். அவர் தம்பி சொன்னதையே ரொம்ப மென்மையாக சொன்னார். ஆக அங்கேருந்து எந்த செய்தியும் எனக்கு கிடைக்கல. ஒரே ஒரு செய்தியை மட்டும் கிடச்சிது. அந்த அம்மா அவங்க தம்பி மனைவி, கோவிந்தம்மாள் வல்லரசுடைய தம்பி மனைவி ஆறு லட்சம்லாம் கொடுத்து உபசரித்தாங்க. அந்த அம்மா சொல்லும்போது, ஐயா நான் நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டாருடைய பேத்தி அப்படின்னு.
அடாடா, எவ்வளவு அருமையான உபசரிப்பு, இவ்வளவு இக்கட்டுக்கிடையிலையும் இந்த அம்மா அவ்வளவு அழகாக நமக்கு உபசரிப்பு செய்து வழி அனுப்பி வச்சாங்க. அப்படியே நான் ரிக்ஷாவை பிடிச்சி புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு தஞ்சாவூர் வந்துட்டேன். இதுவரையும் முத்துசாமி வல்லத்தரசை பற்றி அப்படியே அந்த கட்டுரை கிடக்கிறது. ஏறக்குறைய நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு செய்தியை தேடுவதற்கு, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு, ஒன்றை அறிவதற்கு பல பேரை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அவர்கள் வீராயி வல்லத்தரசை போல நம்மளை தாக்கவும் கூடும், திட்டவும் கூடும். அவர்கள் மனைவியைப் போல நம்ம தாத்தாவை பற்றி எழுத ஒருத்தர் வந்திருக்கிறார் என்று உபசரிக்கவும் கூடும். பல நிகழ்வுகள் இப்படி நடந்த வண்ணமாக இருக்கும். ஒரு பெரிய ஆய்வை தேடுகிற போது பல சிக்கல்கள் உருவாகும். அது எதை போல சிக்கல்கள் என்பதை மட்டும் எடுத்து சொல்லி நான் விடைபெறுகிறேன். நாம் பயிற்சியாளர்களாக இருக்கிற நாம் புத்தர் காலத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி எழுதுவதற்கு நீங்கள் இங்கே கூடவில்லை. திராவிட வரலாறும் வரலாற்றியலும் என்கிற தலைப்பில் ஆய்ந்தறிந்து சொல்வதும் தமிழகத்திற்கும் திராவிடத்திற்கும் எது எது தேவை, எங்கிருந்து தொடங்கினோம், நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை ஆய்ந்தறிவதுதான். அப்படி ஆய்ந்தறிகிற போது இந்த நூற்றாண்டிலேயே இருக்கிற ஒரு இயக்கம், இந்த நூற்றாண்டிலேயே முற்றுபெறாத இயக்கமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை பற்றி பல செய்திகள் இன்னமும் குளறுபடியாகவே இருக்கின்றன. உதாரணத்துக்கு இங்கே வந்த தோழர் ஒருத்தர் திராவிட நாடு பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் ஐயா என்று சொன்னார். மிக நல்ல செய்தி. திராவிட நாடு கருத்தியல் மிக அருமையான கருத்தியல். ஆனால் தலைவருடைய தலைவர்களுடைய தன்முனைப்பு, கன்னட தலைவர்கள், ஆந்திர தலைவர்கள், மலபார் தலைவர்களுடைய அவர்களுடைய தன்முனைப்பு காரணமாக அந்த கருத்தியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறிலேயே அமுக்கப்பட்டு விட்டது. அதனுடைய வடிவங்கள் மாறி மாறி வந்திருக்கின்றன. ஆங்கிலேயன் ஐயாவுடைய பேச்சை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படியெல்லாம் மோசடி செய்திருக்கிறான். கிரிப்ஸு குழு எவ்வளவு தந்திரமாக நம்மை அணுகியிருக்கிறது. அந்த தந்திரத்திற்கு கூட நாம் பலியாகி இந்த இயக்கத்தை கட்டமைத்தால் நம்மை மறுபடியும் அழைப்பான், சுதந்திர பேசி சுதந்திர பேச்சு பேசுவான் என்று கருதினோம். பிறகும் ஏமாற்றியிருக்கிறான். ஏனென்றால் நமது இயக்கம் மதவாத இயக்கம் அல்ல, பாகிஸ்தானை போல அல்ல, அல்லது ஆரிய வருத்தம் கொடுகிற இந்திய விடுதலை போராட்ட வீரர்களைப் போல் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திராவிட நாடு குறித்து ஆய்வு செய்கிற அந்த மாணவர் இன்னும் விரிவாக செய்தால் பல செய்திகள் வரும். நாம் பல செய்திகளை அதை பற்றி எழுதியிருக்கிறோம். பல்கலைக்கழகத்திலேயே நான் பேசியிருக்கிறேன். இன்னும் ஒரு குறிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி வரலாற்றில் ஒரு மயக்க நிலை ஏற்படும், எப்படி அந்த மயக்கத்தை தீர்ப்பது, முடிவுக்கு வருவது என்கிற ஒரு நிலை. காந்தியாரை பெரியார் சந்திக்கிறார். இது எல்லோருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பெரியார் சந்திக்கிறார். கூட எஸ் ராமநாதன் போகிறார், மொழிபெயர்ப்பாளர். சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஏன் நீங்கள் பார்ப்பனர்களை நம்பவே மாட்டீர்களா? ஆம், கண்டிப்பாக நம்பவே மாட்டேன். ஒரு பார்ப்பனரையுமா? ஆம், ஒரு பார்ப்பனரையும் நான் நம்ப மாட்டேன். கீழே ஒருவர் இருக்கிறாரே ராஜகோபாலாச்சாரி, அவரை கூட நம்ப மாட்டீர்களா? அவரையும் நம்ப மாட்டேன் என்று பெரியார் சொல்வதாக ஒரு உரையாடல் அமைந்திருக்கும். இதில் ராஜாஜி கீழே இருக்கிறார் என்று வருகிறது. இன்னொரு உரையாடலில் காந்தியாரை சந்தித்த பெரியார் சந்தித்த உரையாடலில் கா சந்தானம் இருந்ததாக வருகிறது. இப்போது எதை எடுப்பது எப்படி என்று பார்க்கிற போது எஸ் ராமநாதன் எழுதின குறிப்புகளிலிருந்து கண்டுபிடித்து ராஜாஜி தான் கீழே இருந்திருக்கிறார், கா சந்தானம் இருக்கவில்லை என்று கண்டுபிடிப்பதற்கு பதினைந்து ஆண்டுகள் ஆயிற்று.
இப்படி பல செய்திகள் இருக்கின்றன. பயிற்சியாளர்கள் படித்துவிட்டு உடனடியாக புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று கருதிவிட முடியாது. அப்படி கருதி விடுவது ஆய்வு நூலாக அது இருக்காது. வெறும் கதை நூலாக கலிங்கராணி, பொன்னியின் செல்வன், யவனராணி இதை போல கதைகளாக இருக்குமே தவிர அது வரலாற்று நூலாக அமைய முடியாது. வரலாற்று நூல் என்றால் எப்படி அமையும் என்பதற்கு பழ அதியமான், சலபதி இவர்களெல்லாம் எழுதிய நூல்கள் நமக்கு சான்றாக இருக்கின்றன. அவர்களை பின்பற்றுங்கள், எழுதுங்கள், பயிற்சி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.